ஆஹா, இதில் வைக்காதா, அவர்கிட்ட கொடுத்துரு. ஆஹா, நான் ஃப்ரீயாக போகணும். நான் யார்கிட்ட நான் மீன் எடுக்க போகிறேன்? நான் கட்டுறதுக்கு
சும்மா கட்டுறா, எடுத்துட்டு வந்துட்டேன்.
தூக்கிலாம் கரையில் போட்டு வந்துரு இதே இடத்துல.
எங்க பூஜை தள்ளி விடலாம்.
ஆ,
எங்கே மாட்டிக்கிச்சுடா,
தள்ளி ஒண்ணுமா
தள்ளி விடு, எங்கே மாட்டிக்கிச்சு,
கொண்டே புத கட்டையில வச்சுக்கிட்டு எங்கே மாட்டிக்கிச்சு,
எங்கடா மாட்டிக்கிச்சுடா.
எங்கே பரட்டிட்டு கவுந்துரா தண்ணி உள்ள ரெண்டாள் மட்டும் ஆழமா.
இதை தூக்கி இங்கே கொண்டு
இங்கே ஒரு வெள்ளிய பாரு, வெள்ளிய பாரு, எந்த பக்கம் போயிட்டு இருக்குது வண்டி.
கொஞ்சம் வாடா, கொஞ்சம் வாடா, இல்லை கொஞ்சம்டா, ஈடா காஜா ஈடா. இப்பதான்டா. அப்போ எங்கடா கொண்டு என்ன சேர்த்து விடுது?
அப்போ நானும் உட்காந்துட்டுமா?
கொன்னுட்டோன்னு அதோட நல்லா அருமையான பாசி. இதில் வரும் பாரு ஜிலேபி மீனுன்னா பயில தான் வரும் கரெக்டாக.
ரொம்ப மாதிரி விடுது.
மீன்ட்டா வலை அப்படி தான் போகும் போல் இருக்கு.
அதுக்கு தான் சொல்லு, மூணாம் நம்பர் போட்டுறேன். மூணாம் நம்பர் நான் போடுறேன். ரெண்டாம்
நண்பர்களே, மீனை பாருங்க, ஒரே வீச்சு 5 கிலோ, எல்லாம் பைலட்டு தான்.
ரொம்ப பெரியவர்களே, தாய்மார்களே,
ஓடாதீங்க.
நண்பர்களே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆழம் இல்லை, கொஞ்சம் ஆழமாக இருக்கிற இடத்துக்கு தான் தெப்ப எடுத்து வந்திருந்தோம். அவர் போகிற இடம்லாம் ஆழம், பயங்கர ஆழம்.
இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஆபத்தான செயல். நல்லா பாருங்க, பார்த்து நல்லா லைக் போடுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா காமெடி பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா பந்து போட்டு வீசுவார். இந்த பாருங்க, பந்து போட்டாங்களா?
கீழே கீழே
பந்து போட்டாங்க, இப்போ வீசுவாங்க பாருங்க.
இல்லை, கீழே தண்ணி கம்மியாடா, தண்ணி கம்மியா.
பந்து போட்டு பிடிக்கிறாங்க இவங்க, வித்தியாசமாக பிடிக்கிறாங்க மீன் பிடிக்கிறது. நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா விட்டா போண்டான்ட்டு காற்றுல பிடிங்கிட்டு போயிட்டு இருக்கு நம்ம போட்டு.
இந்தாங்கடா,
நான் ஒத்தக்கையில் எப்படி எடுக்கிறது?
எப்படி அப்படியே இடுப்புல சொல்லிங்க.
வீடியோ எடுக்கணுங்கிறேன் நான்.
மேற்கு பார்த்து நேரம்
பாருங்க, நீர் பூனை பார்த்துருக்கீங்களா? இதுதான் நீர் பூனை. பாருங்க, தண்ணி உள்ளே கிடக்கும் எப்பவும் நீர் பூனை.
தூக்கி உதற முடியா? உருவிதான் எடுக்கணுமா? உருவிதான்.
தச்சிக்குது.
சைஸ் நீராட்டி காத்துல உட்காந்து
பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம் வலை வீசிருக்குது பந்து போட்டு. சிங்கம் என்ன பிடிக்குதுன்னு பார்க்கலாம்.
வீசினால அதெல்லாம் ஓடி
ம், ஒன்றும் தெரியல,
மூளை பிடிச்சா தானே
ஒன்றும் இல்லையா?
என்னப்பா வீசினால எல்லாம் ஓடி.
என்ன கலைஞ்சிருக்கோம்.
மக்களே, வயிற்று பழப்புக்காக என்ன கஷ்டப்படுறோம் பாருங்க. காற்றுலையும் தண்ணிலையும் கஷ்டப்படுறோம். லைக் பண்ணுங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சால் பணம் போட்டு விடுங்க. பெரிய பெரிய பணக்காரர் நீங்கள் இருக்கீங்க, ஏதாவது பார்த்து போட்டு விடுங்க. ஏதோ உங்கள் தயவில் நாங்கள் வாழ்கிறோம்.
பாருங்க, தட்டு தான் தூக்கி பெரட்டுது.
காற்றுல வலை வீச முடியல, அதனால் நின்று வீசுகிறோம்.
நல்லா ஆபத்தான
ஆபத்தான இடத்துல நின்றுட்டு இருக்கோம்.
அந்தாண்ட காலை வச்சா பண்ணோம்.
இந்தாண்டா முதல்ல, இந்தாண்டா பூனை, நீர் பூனை, எல்லாத்துக்கிட்டையும் போராடுறோம். பாருங்க.
நண்பர்களே பாருங்க, மாமா அள்ளிட்டாரு. மாமா லைட்டாக ஒரு தூக்கு தூக்க முடியுமா? அப்படியே நல்லா நல்லா மேலே தூக்கு.
இந்தா நல்ல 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 நல்ல.
பாருங்க நண்பர்களே, இல்லைன்னா பெரிய பெரிய ஜிலேபியாக வந்திருக்கு இந்த வலையில்.
அவர் பெரிய பெரிய ஆள
3 கிலோ.
வீடியோக்காரன் கோச்சிட்டு போகிறான்.
ஏய் கூட கூட வர மாட்டேங்கிறாது,
மாமன் எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியல. 5 கிலோ இருப்பா.
முரட்டு சைஸ்ரா.
மாமன் குண்டா
அளவில் அறக்கம் பெட்டிக்கிட்டது.
4 கிலோ வர மாட்டேங்கிறா.
4 கிலோ கூட இருப்பா.
ரொம்ப குண்டா குழு
வலை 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 ஒரு ஆப்ப அரக்கம் உங்கள்கிட்ட இருங்க, என்னகிட்ட இருக்கணும்ல அவரு.
எப்பறம் அறக்காம நின்னுது?
இல்லை எம்ம பெரட்டி
இல்லை
என்ன
இல்லை வலைய விட்றா, வலைய அவன்கிட்ட கொடுத்துரு, மீன் இருறா.
நீ வா, நான்
அறுத்துரும்.
அரக்க லூசில் தான் விட்டுருக்கான்.
பையன் போடு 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 போடு
குத்தாத குத்தாதம்மா,
ஆமாம், பேசாம
போடு போடு குத்து
குத்தாதங்கிற ஐயா.
எடுத்து போட முடியாதுப்பா.
எடுத்து பண்ண முடியாதா?
ஆ ஆப்பா விரிச்சா அது உள்ள விட்டு எடுக்கிறது இல்லை.
இது எப்படி இன்னொரு குத்து குத்து தேடு தேடு இன்னொரு குத்து
நம்ம நடு இதில் இது பார்ப்போம்.
இல்லை ரத்தமே அங்கே போடுற.
போதும் போதும் போதும்.
சை,
பஞ்ச போடுறா
அது உயிர் போகிற நேரம்டா அது.
கேளுங்க,
பாவி,
சாவட்டும் விடு.
எங்கடா இருக்குது இந்த
வீட்டுக்காரன் சம்பளம் நின்றுச்சு.
நீ
கால்? என்ன சைஸ்ரா?
இல்லை ஒரு ஒரு விளையாடுறா, இல்லை ஒரு ஒரு விளையாடுறா. நான் 4 மாலில் போயிட்டுருக்கேன்டா. ஏய், இந்த மாலுக்கு வந்துச்சு மீன். ம், அப்படியே விட்டு ரெண்டு வலைக்கு வச்சுக்கணும்.
என்ன அறுத்து எடுக்கிறதா? இன்னும் ரெண்டு வந்துருக்க கூடாது.
அறுத்துட்டு.